ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதினா வளர்க்குறதுக்கு எப்போவுமே நம்ம புதினா வாங்கும்போது அந்த குச்சியை வச்சு தான் புதினா வளர்ப்போம். நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு குச்சி இல்லாமலே புதினா செடி எப்படி வளர்க்குறது அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இந்த ஐடியாவை எனக்கு தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அணில் தான். ஒரு நாள் நான் தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் காலையில் போயிருக்கும்போது அணில் வந்து ஒரு நுனியை, புதினாவுடைய ஒரு நுனி பகுதியை கிள்ளி போட்டிருந்தது. இதை ஏன் நம்ம வேஸ்ட் பண்ண போகிறோம், சும்மா எடுத்து மண்ணில் புதைச்சி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நட்டு வச்சேன். அது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக வளர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, இந்த நுனியை கிள்ளி வச்சோன்னா நல்லா வளரும் போல், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ஒரு நுனியை வந்து உடச்சி இந்த மாதிரி மண்ணில் லைட்டாக உள்ளே வச்சு பார்த்தேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வருது. இப்போது ஒவ்வொரு நாளும் போய் பார்ப்பேன், காஞ்சு போகுதா செடி அப்படின்னு பார்த்தா நல்ல ஜம்முன்னு வளர்ந்து வருது. இதுதான் வந்து நான் ரெண்டாவது நட்டு வச்சது. ஃபஸ்ட்டு நட்டு வச்சது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சூப்பராக பெரிய செடியாக வளர்ந்துருக்குங்க. ஒரே ஒரு நுனிப்பகுதி தான் இந்த இது, இந்த பக்கத்தில் பார்க்குறீங்களா இது. அதுக்கப்புறம் தான் நான் அது நட்டு வச்சேன். அதுவும் இப்போ சூப்பராக வந்துட்டுருக்கு. ரெண்டுமே நல்லா வளருது. இனிமேல் நம்ம புதினா வளர்க்குறதுக்கு நமக்கு குச்சியே தேவையில்லைங்க. ஒரு நுனி பகுதியை கொண்டு வச்சா கூட நல்லா செடி வளர்ந்துடும். இன்னும் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் இருக்கிற நுனி பகுதி எல்லாமே எடுத்து புதிய புதினா செடி வளர்கிறதுக்காக வைக்க போகிறேன். என்னோடய தோட்டத்தை நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து புதினா வந்து சூப்பராக ஒரு புஷ் மாதிரி வளர்ந்துருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது புதினா தோட்டம். இது வந்து ஒரே ஒரு அணில் கிள்ளி போட்ட ஒரு நுனி பகுதி தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ரொம்ப சூப்பராக வளர்ந்து நிற்குது பாருங்கள். நான் வச்சது அதுக்கப்புறம் ஒரு 3 வாரத்துக்கு அப்புறம் தான் நான் வச்சு விட்டேன். அதனால தான் அது சின்னதாக இருக்குது. இப்போ என்னுடைய வீட்டில் வந்து மாடி தோட்டத்தில் நிறைய புதினா வச்சுருக்கேன். சூப்பராக வளர்ந்து நிற்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீலக்கடலுடன் இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.